நல் நீடித்த நாட்களாய் அவருடைய வீட்டில் நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாயிருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பப்பட குழப்பி குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குடிக்கவும் வேண்டுமோ அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். இது என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? சபைக்கு வந்து நல்ல மேய்ச்சலை மேய்ந்து நல்லா புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல வார்த்தையெல்லாம் அசை போட்டுட்டு நல்ல வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு இங்கே அல்லேலூயா இங்கே ஆமீன் எல்லாத்தையும் பண்ணிட்டு இங்கே துதியெல்லாம் நல்லா துதிச்சுட்டு சபைக்கு அப்படி வெளியே போன உடனே வேலை செய்கிற இடங்கள்ல, படிக்கிற இடங்கள்ல, நம்மளை சுற்றி இருக்கிற இடங்கள்ல போயிட்டு ஐயோ உனக்கு உடம்பு சரியில்லையா, வயிற்ற வலிக்குது, கேன்சர் போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிப்பார். ஆமீன். சாதாரணமாக தான் அவங்க விரும்புவாங்க. கொரோனாவாக இருக்க போகுது, இப்போ ஒரு வைரஸ் எல்எம்பிவி வைரஸ் வந்துட போகுது, போய் பாரு. அவங்க நம்ம அக்கறையில் சொல்கிறாங்க, நான் தப்பு சொல்லலை. ஆனால் க வசனம் என்ன சொல்லு தெரியுமா? நீ நல்ல மேய்ச்சலை நீ மேய்ஞ்சிட்டு என்னுடைய வார்த்தையெல்லாம் நீ வாங்கிட்டு நான் அமர்ந்த தண்ணீர் அண்டைக்கு உன்னை கொண்டு போனேன், அந்த தண்ணிலாம் நீ குடிச்சிட்டு நான் கொடுத்த வசனம் சபையில போய் நல்ல வசனத்தெல்லாம் மேய்ஞ்சிட்டு ஜபெல்லாம் பண்ணிட்டு என்னை அறியாத இருக்கிற மக்கள் கூட தானே அந்த வார்த்தையை சாப்பிடணும், அந்த வார்த்தையை கேட்கணும். அதுக்கு தானே உன்னை அடையாளமாக நான் வச்சிருக்கிறேன், அதுக்கு தானே நான் உன்னை விசுவாசமுள்ள பாத்திரமா நான் வச்சிருக்கிறேன். அந்த ஜனங்க உன்னை பார்க்கும்பொழுது நீ எனக்கு அடையாளமா இல்லாம, நீ ஒரு விசுவாசமுள்ள பாத்திரமா இல்லாதபடிக்கு நீ மட்டும் நல்லா தின்னப்பட்டு நல்ல மேய்ச்சலை மேய்ஞ்சிட்டு மீந்தி இருக்கிறத என்ன பண்ற, உன் காலால மிதிச்சிட்டு உனக்கு வேண்டிய தண்ணியெல்லாம் நல்லா அமர்ந்த தண்ணியாண்டி உன்னை கொண்டு போனேம்மா, உன்னை நல்லா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு உன் காலால நீ அதை கலக்கி விடுறியே, மற்ற ஆடுகளுக்கு அதை சாப்பிடவும் குடிக்கவும் முடியுமான்னு ஆண்டு கேட்குறாரு. நான் கேட்கல, நான் கேட்கல, கர்த்தர் கேட்குறாரு. நல்ல மேய்ச்சலெல்லாம் நீ மேய்ஞ்சிட்டு நல்ல தண்ணீரை நீ குடிச்சிட்டு நல்ல ஆலயத்துக்கு போயிட்டு நல்ல வசனத்தெல்லாம் கேட்டுட்டு அவிசுவாசமாய் என் வார்த்தைக்கு மாறாய் நான் செய்யாததை செய்ய செஞ்சுட்டு செய்யாததை செய்ய சொல்லாததெல்லாம் நீ செஞ்சுட்டு நான் செய்யின்னு சொன்னதை செய்யாம அவிசுவாசமான வார்த்தைகளை பேசிட்டு நீ மட்டும் பேசுறது இல்லாம உன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் பயமுறுத்திட்டு சின்ன வியாதியாக இருந்தால் கூட ரொம்ப பெருசாக்கிடுவாங்க பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, அவிசுவாசமான வார்த்தைகள் நம்ம வாயிலேருந்து ஒரு நாளுமா என்ன பண்ண விடாதுங்க. அப்படி நீங்க பேசுறீங்க மற்றவர்களுக்கு முன்பதாய்னா நீங்க நல்ல மேய்ச்சலையும் மேய்ஞ்சின்னு மற்றவங்களும் சாப்பிடக்கூடாத மாதிரி அதை மிதிச்சு போட்டுட்டு நல்ல தண்ணியை நீங்க குடிச்சிட்டு நல்லா கலக்கியும் விட்டுட்டீங்கன்னா மற்ற ஆடுகள் அதை சாப்பிடவும் முடியாது, அதை குடிக்கவும் முடியாது. நம்ம அவிசுவாசமுள் அவிசுவாசமா இல்லாத ஒரு வாழ்க்கையை, சாட்சியுள்ள இல்லாத ஒரு வாழ்க்கையை ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில், காலேஜில், ஸ்கூல்ஸில், நம்மளுக்கு வேணா ஒன்றும் தெரியாமல் இருக்கலாங்க. நம்மளை பார்க்குறவங்க நம்மளை பார்த்துனே இருக்கிறாங்க. ஆலயத்துக்கு போகிறத பார்க்குறாங்க, உபவாச ஜெபத்துக்கு வர்றதை பார்க்குறாங்க, ஜெபிக்கிறத பார்க்குறாங்க, டிவியில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபத்தை கேட்குறத பார்க்குறாங்க, பாடல்களை பார்க்குறத கேட்குறாங்க, வேதத்தை தியானிக்கிறத பார்க்குறாங்க, வசனத்தை நம்ம கேட்குறோன்றதை நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, வெளியில் இருக்கிறவங்க நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படி பா பா நம்மளை பார்த்துட்டே இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் போயிட்டு இந்த பலவீனம்லாம் மாறவே மாறாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு நீ ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ நீ உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இடத்துக்கிட்டேயோ போய் சொன்னேன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? நல்ல மேய்ச்சல ஞாயிற்றுக்கிழமை வந்து மேய்ஞ்சிட்டு போயிட்டு அந்த வார்த்தையை என்ன பண்ணுறோம்? அதே வார்த்தையை மிதிச்சுன்னு இருக்கிறோம். நல்ல ஆவியில இங்கே நிரம்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அங்கே போய் அந்த தண்ணியை கலக்கி விட்டுனுக்குறோம். என்ன பிரயோஜனம் நான் கேட்குறேன்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆமேன். கர்த்தர் சொல்றாரு, நீடித்த நாட்களாய், ஆமேன், நீடித்த நாட்களாய் அவருடைய வீட்டில் அங்க உயர்ந்த மலையில, ஆமேன் சொல்லுங்களேன், உயர்ந்த மலையில நீடித்த நாட்களாய் நமக்காய் வைத்திருக்கிற அந்த இடத்துல, அந்த பரலோகத்துல நமக்காய் ஆயத்தப்பட்டு வைத்திருக்கிற அந்த இடத்துல நீடித்த நாட்களாய் என்னை திருப்தியாய் ஆண்டவர் நடத்தணும் அப்படின்னா இங்க வாழ்ற வாழ்க்கை மற்றவர்களுக்கு அடையாளமாய், மற்றவர்களுக்கு சாட்சியாய், மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ள வாழ்க்கை. கேன்சரோடவே வந்து உங்ககிட்ட பேசினா நீங்க சொல்லணும், என் கர்த்தர் குணப்படுத்துவார், நான் ஜெபம் பண்றேன். இப்போ குடும்பத்துல சண்டையோடு வந்து உங்க வீட்டுல வந்து அமர்ந்து பேசுறாங்க அப்படின்னா, ஐயோ போய் கேஸ் போடு, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணு, இப்படியாப்பட்ட ஜனங்கிட்டலாம் நம்மளால வாழ முடியாது, இப்படியாப்பட்ட குடும்பத்துல நம்மளால வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை கட் பண்ணி விடுங்க. ஆமேன். அப்படி இல்லை, கலக்கின்னு இருக்கிறோன்னு அர்த்தம், மிதிச்சுன்னு இருக்கிறோன்னு அர்த்தம். ஆமேன். குடும்பத்தை கட்டுகிறவர் கர்த்தர், குடும்பத்தை உருவாக்குகிறவர் கர்த்தர். ஆமேன். கர்த்தர் எல்லாரையும் சமாதானத்துக்கு ஏதுவாய் நடத்துறதா அவர் விரும்புகிறாரே தவிர்த்து சண்டையோடோ வியாதியோடோ பலவீனத்தோடோ வாழ அவர் விரும்பலை. அப்படி நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இன்னும் நம்ம உயர்ந்த மலைக்கு போகலன்னு அர்த்தம், இன்னும் நல்ல மேய்ச்சல மேய்ந்து கொள்ளலைன்னு அர்த்தம். அப்படி நம்ம நல்லா இருந்து மற்றவர்களுக்கு முன்பதாய் நான் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு நடக்கிறேன்னா, நான் மேய்ச்சலை என் காலால் மிதிச்சிட்டு அமர்ந்த தண்ணீரை மட்டும் நான் மட்டும் குடிச்சிக்கின்னு அவங்கள போய் என்ன பண்ணுறேன், தண்ணீரை அவங்களுக்கு எதிராக கலக்கின்னு இருக்கிறேன். அது அவங்க ஆண்டு ஆண்டு எவ்வளோ அழகாக சொல்கிறாரு, என் ஆடுகள் நீ மிதிச்சதை சாப்பிடவும் நீ கலக்கி விட்டதை அவர்கள் குடிக்க கூடுமா அப்படின்னு எவ்வளோ எவ்வளோ ஒரு என்ன சொல்றது பரிதாபமாக கேட்குறாருங்க ஆண்டவர். ஒருவேளை அவர் கோவமாக கூட கேட்டிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் கர்த்தர் நான் சொல்கிற பரிதாபமாக கேட்குறாரு போல இருக்குது. ஏம்மா நீ மட்டும் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு ஏன் மற்ற ஆடுங்களுக்கு இப்படி பண்ணுறியே, இது நியாயமா? அது அந்த புல்லை சாப்பிட முடியுமா? அது அந்த தண்ணீரை குடிக்க முடியுமா நான் கேட்குறார். அதனால் வாழ்கிற இந்த சமுதாயத்தில் வா நம்ம இருக்கிற குடும்பங்களில், வீடுகளில், சபைகளில், தெருக்களில், பள்ளிகளில், காலேஜஸில், எல்லா இடங்களிலும் மோசேக்கு கர்த்தர் அந்த கோலை அடையாளமாய் கொடுத்தது போல இந்த கோலை நம்மளுக்கு அடையாளமாய் கொண்டு நம்ம மற்ற ஜனங்களுக்கு அடையாளமாய் வாழ்ந்து கர்த்தரை தன் மேய்ப்பராய் கொண்டு நம்ம வாழும்போது கர்த்தர் ஏற்ற வேலைகளில் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் உங்கள் குடும்பத்தில் குடும்பத்தில் வாழ்க்கையில் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதை கண்டிப்பாக செய்வார். இன்னொன்று நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன், நம்ம செய்யலை அப்படின்னா ஏற்ற காலத்தில் தீவிரமாய் எதையுமே கர்த்தர் செய்ய மாட்டார். என் மேய்ப்பராய் கர்த்தர் இருப்பார். இது எல்லாத்தையும் நான் செய்கிறேன் அப்படின்னா, அடையாளமாய் நான் ஆண்டவருக்கா வாழ்கிறேன்னா கர்த்தர் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் செய்வார். இல்லை அப்படின்னா ஏற்ற காலத்தில் தீவிரமாய் கர்த்தர் எதையுமே செய்ய மாட்டார். ஆமீன். அதனால் நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஒரு விஷயம் நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே.